வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைகள் வந்து சாப்பிடவே மாட்றாங்களா? நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சடனாக வந்து எதுவுமே வந்து சாப்பிட மாட்றாங்க. ரொம்ப அடம் பிடிச்சிட்டே இருக்காங்க. எவ்வளோ தான் வந்து டேஸ்ட்டாக சமைச்சு கொடுத்தாலும் சரி, என்ன தான் வந்து அவங்களுக்கு பிடிச்ச விஷயம், அவங்க நல்லா தான் முன்னாடி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, ஆனால் அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த கூட அவங்க வந்து சாப்பிட்றது இல்லை. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கீங்கன்னா நான் சொல்கிற இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அவங்க வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து கல்லுப்பை வந்து எடுத்துக்கணும். கல்லுப்பை எடுத்துகிட்டு உங்களோட இடது கையில் வந்து இந்த மாதிரி வந்து கொட்டிக்கணும். ஓகேவா? கொட்டிட்டு என்ன பண்ணணுன்னா, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கண் திருஷ்டி வந்து எடுக்கணும். இது வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து பண்ணுறது வந்து ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை தினமுமே உங்களால் பண்ண முடியும், தினமுமே சுற்றி போட முடியும் அப்படின்னா வந்து தினமுமே வந்து நீங்கள் வந்து இதை பண்ணலாம். தினமுமே வந்து முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமையில வந்து நீங்கள் வந்து இந்த விஷயத்தை பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்கள் குழந்தைகள் வந்து எவ்வளோ தான் வந்து சாப்பிடாம இருக்காங்களோ அப்படியே வந்து மாறிடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா வந்து கண் வந்து பெற்றோர்கள் கண் கூட வந்து படும். அது வந்து வேணும்னே வந்து நம்ம வந்து கண் வைக்கிறது கிடையாது. இப்போ நம்ம ஒரு குழந்தைய பார்க்குறோம் அப்படின்னா அந்த குழந்தை வந்து அழகாக இருக்குது அப்படின்னு நினச்சி நம்ம அந்த குழந்தைய பார்த்து கண் வைக்கணும் அப்படின்னு நினச்சி வைக்கிறது கிடையாது. அந்த குழந்தைய வந்து நம்ம பார்க்கும்போது வந்து தானாகவே அப்பா எவ்வளோ அழகாக இருக்குல்ல இந்த குழந்தை அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே நினச்சிட்டோன்னா அதுவே வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஒரு திருஷ்டியாக மாறிடும். ஸோ அப்படி தான் வந்து பெற்றோர்களும் வந்து நினைப்பாங்க. அவங்க குழந்தை வந்து பேசுகிறத பார்த்து, அவங்க வந்து அவங்க பண்ணுற செயல்களெல்லாம் பார்த்து பெற்றோர்கள் வந்து நினைப்பாங்க, நம்ம குழந்தை எவ்வளோ இப்படிலாம் பண்ணுதில்ல, அழகாக இருக்குல்ல அப்படின்னு பெற்றோர்கள் வந்து நினைப்பாங்க. அப்படி நினைக்கும் போது என்ன ஆகுதுன்னா அது வந்து கண் திருஷ்டியாக வந்து மாறிடுது. கற்பூரத்தை வச்சு சுற்றி போடுற வழக்கம் வந்து நிறைய வீடுகளில் வந்து இருந்துகிட்ருக்கும். அந்த கற்பூரத்தை வச்சு சுற்றி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா மற்ற நாட்களில் எல்லாமே வந்து கற்பூரத்தை யூஸ் பண்ணி சுற்றி போட்டுடலாம். ஆனால் மாதவிடாய் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா கற்பூரத்தை வந்து தொடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கற்பூரத்தை வந்து மாதவிடாய் நாட்களில் வந்து தொடக்கூடாது. அந்த மாதிரி சமயங்களில் வந்து இந்த கல்லுப்பை வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து சுற்றி போடுங்க. அப்படி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கற்பூரத்தை வச்சு நீங்கள் சுற்றி போடும்போது என்ன பலன் கிடைக்குதோ அப்படியே அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்புலேயும் வந்து உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். ஏன்னா கல்லுப்பில் வந்து அவ்வளோ வந்து ஒரு நன்மை இருக்குது. மகாலட்சுமி வாசம் செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு, மகாலட்சுமியின் அம்சம் வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பாட்டி வந்து சொன்ன விஷயந்தான். எனக்கு வந்து நான் சாப்பிடாம இருக்கப்போலாம் எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ணி தான் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து சாப்பிட ஆரம்பித்தேன் அப்படிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இது கண்டிப்பாக இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் வந்து இதனால் ஏதாவது வந்து அஃபெக்ட் ஆகிடுமா அப்படிலாம் நீங்கள் பயப்படவே தேவையில்ல. ஏன்னா கல்லுப்புன்றது வந்து அவ்வளோ ஒரு தீமையை வந்து நீக்கக்கூடியது. அது கண் திருஷ்டியை வந்து கண்டிப்பாக போக்கிடும். நீங்கள் வந்து எதை நினச்சும் பயப்பட வேணாம். அது நீங்கள் வந்து சுற்றி போடணும், ஓகேவா? இந்த பக்கம் 3 வாட்டி, அந்த பக்கம் 3 வாட்டி வந்து நீங்கள் சுற்றி போடணும். போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தண்ணி நாங்கள் வச்சுருக்கோம்ல, ஒரு கிண்ணத்தில் ரெடியாக தண்ணியை வச்சுருக்குறோம். அந்த தண்ணியில் கொண்டு போய் இந்த உப்பை வந்து நீங்கள் போட்டுடணும். போட்டுட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே கரைய விட்டுறணும். அந்த தண்ணியில் வந்து அந்த உப்பு கரையும் போது உங்கள் குழந்த மேலே இருக்க கண்ணுங்க எல்லாமே வந்து கரைஞ்சிடும். அந்த தண்ணியில் அந்த உப்பு கரையிற மாதிரி கண்ணும் கரைஞ்சிடும். கரைஞ்சி உங்கள் குழந்தை வந்து நன்றாக சாப்பிட ஆரம்பிச்சிடும். நல்லா பேசாமல் இருக்குது அப்படின்னா பேச ஆரம்பிச்சிடும். என்னெல்லாம் வந்து பண்ணாமல் இருக்காங்களோ அதெல்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண் திருஷ்டி எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எல்லார் கண்ணும் வந்து போயிடணும், எல்லா கண்ணும் வந்து இந்த உப்பு போல் வந்து கரைஞ்சி போயிடணும், என் குழந்தை நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிடும் அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்து நீங்கள் வந்து திருஷ்டியானதை வந்து எடுக்கணும். எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கண் உங்கள் கண் திருஷ்டி எல்லாமே வந்து போயிட்டு உங்கள் குழந்தைக்கு வந்து நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நல்லா அவங்க ஆக்டிவாக இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா கால்படாத இடத்துல வந்து சுத்தமான இடத்துல வந்து கொட்டிடணும். இதே மாதிரி வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். டெய்லியுமே நீங்கள் வந்து பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். இல்லை ஞாயிற்றுக்கிழமையில வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது உங்கள் குழந்தைகளுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றம் வந்து தெரியும். நீங்களே வந்து அதை பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு மாற்றம் தெரியும். அதனால் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து பெஸ்ட் ரிசல்ட் இருக்கும். நம்புங்க, நல்லதே நடக்கும். நன்றி.